மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை மேட்டுப்பாளையம் உருளைக்கிழங்கு மார்க்கெட் விலை நிலவரங்களை இப்போ பார்க்கலாம். மேட்டுப்பாளையம் மார்க்கெட்டில் உருளைக்கிழங்கு வெரைட்டி ஊட்டி வெரைட்டி ஏழு பேக் வருகை தந்துள்ளது. இதனுடைய விலை ரெண்டாயிரத்தி நூற்றி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது வரைக்கும். கோலார் வகை வெரைட்டி ரெண்டு பேக் வருகை தந்துள்ளது. இதனுடைய விலை ஆயிரத்தி எண்ணூறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும். குஜராத் வகை வெரைட்டி எட்டு பேக் வருகை தந்துள்ளது. இதனுடைய விலை ஆயிரத்தி நூற்றி ஐம்பது, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி ஐம்பது வரைக்கும். ஆக்ரா வகை வெரைட்டி பதினஞ்சு பேக் வருகை தந்துள்ளது. இதனுடைய விலை ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பதுலேருந்து ஆயிரத்தி நானூறு மற்றும் ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும் விலை போயிருக்கு.